பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
செயற்கை நுண்ணறிவு பல துறைகளில் விரைவாக பயன்படுத்தப்படும் நிலையில் நீதித்துறையில் அதன் பயன்பாட்டிற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. கேரள உயர்நீதிமன்றம் நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் உத்தரவுகள் போன்றவற்றில் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றங்கள் மற்றும் நீதித்துறை அதிகாரிகளுக்கு சிறப்பு வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இது இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக நீதிமன்றம் வெளியிடும் முதல் வழிகாட்டுதல் ஆகும். சாட் ஜிபிடி, டீப்சீக் போன்ற கிளவுட் அடிப்படையிலான செயற்கை நுண்ணறிவு கருவிகளை தீர்ப்பு எழுத பயன்படுத்தக்கூடாது என்றும் இந்த நெறிமுறைகளை மீறினால் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் கேரள நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. அத்துடன் செயற்கை நுண்ணறிவு கருவிகள் பிழைகளை உருவாக்கும் வாய்ப்பு இருப்பதுடன் தரவுகள் வெளியே கசியும் அபாயமும் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனவே தீர்ப்புகள் அல்லது உத்தரவை உருவாக்கும் போது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த வேண்டாம் என முக்கியமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக நீதித்துறை அங்கீகரித்த செயற்கை நுண்ணறிவு கருவிகளை சரியான பயிற்சி பெற்ற பிறகு சில உதவி தேவைகளுக்கு பயன்படுத்தலாம் என்றும் அவற்றின் பயன்பாட்டை உறுதி செய்ய நீதித்துறையின் தகவல் தொழில்நுட்ப பிரிவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டில் பிழைகள் அல்லது பிரச்சினைகள் ஏற்பட்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்கவும் நீதித்துறை உத்தரவிட்டுள்ளது.